வீடு மங்களகரமாகவும் சுபிக்ஷமாகவும் இருக்கணுங்கிறதுக்காக நம்ம எல்லாருமே சாம்பிராணி புகை போடுவோம். இந்த சாம்பிராணியோட சில பொருட்களை கலந்து போடும்போது வீட்டில் அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி வருது, நம்மளே கண்கூட பார்க்கலாம். இதுக்கு சாதாரண கட்டி சாம்பிராணி எடுத்துக்கணும். இது கருப்பு குங்குலியம், நாய்க்கடுகு, மருதாணி விதை, வெண்கடுகு இது எல்லாத்தையும் நாட்டு மருந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும். கருப்பு குங்குலியம் கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும். இதை லைட்டாக இந்த மாதிரி சுத்தியில் தட்டிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கருப்பு குங்குலியம் வீட்டில் இருக்கிற நெகட்டிவிட்டி எல்லாத்தையும் வெளியேற்றிட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். இது சாதாரண கட்டி சாம்பிராணி, வாசனைக்காகவும் புகைக்காகவும் மட்டும்தான் நம்ம இதை பயன்படுத்துகிறோம். இதை லைட்டாக இந்த மாதிரி சுத்தியில் தட்டிட்டு மிக்சி ஜாரில் பொடி பண்ணி குங்குலிய பொடியோடு சேர்த்து கலந்து வச்சுக்கணும். இதோட ஒரு ஸ்பூன் நாய்க்கடுகு சேர்த்துக்கணும். நாய்க்கடுகு எதிரிங்க கிட்டேருந்து நம்மளை பாதுகாக்கும். இதோட ஒரு ஸ்பூன் மருதாணி விதை சேர்த்துக்கணும். இது மகாலட்சுமியோட அம்சம். வீடு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் வெண்கடுகு சேர்த்துக்கணும். இது நல்லா கண்திருஷ்டி எல்லாம் போக்கும். இது நல்லா வெடிக்கும். வெடிக்கும் போது தான் நம்ம கண்திருஷ்டியெல்லாம் போகும். அதனால் பயப்பட வேண்டாம். இது எல்லாத்தையும் கலந்துட்டு தூபம் போட்டு பாருங்கள். வீட்டில் அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கிறது நீங்களே கண்கூடாக பார்க்கலாம்.